மதுக்கூர், தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்குதா ஆளுநர் வெர்சஸ் திமுக அரசாங்கத்துக்கான மோதல்? தீவிரத்துக்கான பின்னணி என்ன நினைக்கிறீங்க?
இந்த அனைவருக்கும் என்னுடைய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை ஆளுநர் வர்சஸ் திமுக அரசு என்று தலைப்பு எடுத்துக் கொள்வதை விட ஆளுநர் வர்சஸ் அரசியல் சட்டம் என்று தலைப்பு கொடுப்பதுதான் நியாயமானது. ஏனென்றால் இந்த அரசியல் சட்டத்தினுடைய அனைத்து நியதிகளையும் மீறக்கூடிய தன்னுடைய அவருக்கு இவர் நண்பர் பாக்கி ஒரு மூத்த பத்திரிகையாளர், தமிழ் இலக்கியத்துல முனைவர் பட்டம்லாம் வாங்கியிருக்கிறார். அவர் வந்து ஏங்க அவர் சொல்றதெல்லாம் ஏங்க பொருட்படுத்துறீங்க அப்படின்னு ரொம்ப போற போக்குல கேட்கிறார். ஆனா எவ்வளவு ஆபத்தான கருத்துக்களை நம்முடைய ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் முன்வைக்கிறார்கள் என்று பார்க்கணும். நம்முடைய நாட்டுல ஒரு மொழி வழி மாநிலம் என்பதற்கான ஒரு பெரும் போராட்டம் நடந்து அதன் வழியாக இவருக்கு வேணா தமிழகம் என்பது ஒரு சாதாரணமா இருக்கலாம். ஆனா அதுக்காகவே சங்கரலிங்கனார் என்று ஒரு காங்கிரஸ் தியாகி உண்ணா நோன்பு இருந்தது இதுவே தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்காக. இதே மாதிரி ஒரு ஊப்பியில போய் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நம்ம இலகணேசன், நம்ம தமிழ்நாட்டு பாஜக காரங்க இருக்காங்கல்ல, பல பேர் ஆளுநரா, எல்லாம் ஓய்வு கால பதவி தானே ஆளுநர். முதல்ல நான் தெரிவிச்சுக்க விரும்புறது, இந்த ஆளுநர் என்கிற பதவியே தேவையில்லாதது. இது காலனிய கால ஆட்சியினுடைய மீட்சி நீட்சி தானே தவிர ஆளுநர் என்கிற பதவி இல்லாமலே ஒரு நாட்டிலே கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் ஆட்சி நடத்த முடியும். ஆனா இந்த ஆளுநர் ஒவ்வொரு நாளும்
இந்த நிலைப்பாட்டை நீங்க வலியுறுத்தலாமே, இதை ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா கொண்டு போலாமே, ஏன் அதை செய்ய மாட்டேன்றீங்க?
நாங்க எங்க கட்சி திட்டத்திலேயே வச்சிருக்கோம். நாங்க எங்க கட்சி திட்டத்திலேயே ஆளுநர் பதவி தேவையில்லை என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திட்டவட்டமான நிலைப்பாடு.
அதே நிலைப்பாட்டோடு தான் திமுக இன்னைக்கு இருக்குதா மதுக்கூர் ராமலிங்கம்?
இதே அண்ணா, அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லை என்று சொன்னார்கள். நீங்க ஆளுநருக்கு என்னங்க வேணும்? முதல்ல நான் கேட்கிறேன், ஒரு ஆளுநர் உரை என்பது மாநில அரசினுடைய கொள்கை குறிப்பை ஒரு நியூஸ் ரீடர் மாதிரி வாசிக்கணுமே தவிர, இவர் போய் உட்கார்ந்துக்கிட்டு இவருக்கு ஒரு சொந்த ஐடியாலஜி இருந்தா இவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஒண்ணு கமலாலயம் போகட்டும், இல்லது நாக்பூர் போகட்டும், அவர் என்ன வேணாலும் பேசட்டும், அதை கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்கிறோம். ஆனால் இவர் ஆளுநர் என்கிற ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல உட்கார்ந்துகிட்டு பேசுறது பூரா நீ எவ்வளவு தெரியுமா இந்தி திணிப்பை ஆதரிக்கிறார். இன்னும் ஒரு அதீதமான நிலைக்கு போய் குழந்தை திருமணம்.
இல்ல, ஒரே மதுக்கூர், அவர் எங்க, அவர் இந்தி திணிப்பை ஆதரிக்கல. அவர் பல மேடைகள்ல சொல்லிட்டாரு, மத்திய அரசுடைய நிலைப்பாடு என்னவோ அதை பின்பற்றுறதுதான் ஆளுநருடைய நிலைப்பாடு அப்படின்றார். மாநில அரசுக்கு ஒரு கொள்கை இருக்கலாம், மொழி கொள்கை, மத்திய அரசுக்கு ஒரு கொள்கை இருக்கும் இல்லையா? IAS IPS அதிகாரிகளுடைய ஒரு மாநாட்டில் அல்லது பயிற்சி மத்திய மையத்தில் பேசுறப்ப கூட ஆளுநர் RN Ravi ஒரு IAS IPS யாரா இருக்கணும்னா மத்திய அரசுடைய திட்டங்களை, மத்திய அரசுடைய கொள்கைகளை மாநிலங்களுக்குள்ள செயல்படுத்தக்கூடிய ஒரு நபர்களா இருக்கணும்ன்றதானே RN ரவியினுடைய நிலைப்பாடு. அதை ஏன் நீங்க RSS உடைய நிலைப்பாடு,
சரி,
இல்ல இல்ல இல்ல, ஒரு செகண்டு.
பாஜகவோட நிலைப்பாடுன்னு சாயம் பூசுறீங்க?
இதுல வந்து ஆளுநர் ரவி தோழர்
ஒண்ணே ஒண்ணு நான் என்ன கேட்கிறேன், அரசினுடைய
ஒரே நிமிஷம் விபி கலைஞர், நான் வரேன். இல்ல இல்ல வரேன் வரேன் விபி கலைஞர் நான் வரேன்.
தோழர், ஒரே ஒரு செகண்ட்.
டைம்ல பிரகாஷ்லாம் இருக்கிறாரு, இருக்கிறாரு.
அலுவல் மொழி தானே இந்தி. தமிழ் உள்ளிட்ட அரசியல் சட்டத்தினுடைய 8வது அட்டவணையில உள்ள எல்லா மொழிகளும் இந்தியாவினுடைய தேசிய மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டிருக்குல்ல. இந்தி மட்டுமே தேசிய மொழி என்று கான்ஸ்டிடியூஷன்ல எங்க சொல்லப்பட்டிருக்கு? நம்முடைய தமிழ் உட்பட. சரி, நீங்க சொல்றீங்க ஒன்றிய அரசினுடைய கொள்கைன்னு, அப்புறம் ஏன் திடீர்னு தமிழ் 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 தமிழ்னு போலிங்க? அவ்வளவும் போலி.
இல்ல ஒரே மதுக்கூர், இதுல ஒரே ஒரு கேள்வி தானே இருக்குது.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி விட முடியும்
நேருவுக்கு மொழி கொள்கையில என்ன நிலைப்பாடு இருந்ததோ அதுதானே வேறையா இருக்கும்.
இல்ல? நேரு என்ன சொன்னாரு?
ஆ
மாநில மக்கள் விரும்புகிற வரை இந்திய திணிக்க மாட்டோம்னு சொன்னாரா இல்லையா?
ம்
அந்த உறுதிமொழி இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறதா இல்லையா?
ம்
நீங்க வந்து இந்த ஆளுநர் வந்ததுல இருந்தேங்க, நீங்க ஏற்கனவே பொதுவாகவே ஆளுநர்ங்கிறது ஹைலி டிஸ்டர்பன்ஸ், அது தேவையில்லாத ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ். பிரகாஷ் சொன்னது போல கேரளாவில் ஒரு ஆளுநர், மாநில அரசு. இது நான் என்ன கேட்கிறேன், ஒன்றிய அரசுக்கு ஒரு ஓட்டு போட்டு தானே இந்திய மக்கள் தேர்வு செய்யறாங்க, மாநில அரசையும் ஒரு ஓட்டு போட்டு தானே மக்கள் தேர்வு செய்யறாங்க, ரெண்டுக்கும் சம மதிப்பு தானே. ஆனா நான் என்ன கேட்கிறேன், ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்லிட்டா ஒரு மாநில அரசை டீஸ்டபிளைஸ் பண்ற மாதிரி இவர் என்ன வேணாலும் செய்யலாமா? இந்த பக்கம் துணைவேந்தரை கூப்பிட்டு வச்சு இவர் இங்க தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கையை தானே இவர் பின்பற்றணும், இங்க இருமொழி கொள்கை தானே, இவர் மும்மொழி கொள்கையை பேசுறாரு. அது மட்டும் இல்லைங்க, வள்ளலார போய் அவர் வந்து சனாதனம்ங்கிறாரு, வள்ளுவரை சொல்றாரு. நண்பர் கூட நல்ல வேலை திருவள்ளுவரே ரோமானிய மொழியில தான் திருக்குறளை எழுதாம எழுதினார்னு சொல்லாத வரைக்கும் நண்பர் பாக்கிக்கு நன்றி. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது தாங்க வள்ளுவம். அது ஒரு அடிப்படையில ஒரு சமண நூல் அப்படின்னு தான் தமிழ் ஆய்ந்தவர்கள் சொல்றாங்க. இவருக்கு அதுல சந்தேகம் இருக்குமே. ஆனால் நீங்க, நான் என்ன சொல்றேன், உங்களுக்குன்னு ஒரு ஓன் ஐடியாலஜி இல்லைன்னா அடுத்தவர்களுடைய கருத்தியலை சித்தாந்தத்தை களவாட முயற்சிக்காதீர்கள். நீங்க வள்ளலாருடைய சிதம்பரம் கோயில் அனுமதிக்கப்பட்டார், நான் சொல்ல வந்தப்ப நீங்க குறுக்கிட்டீங்க. குழந்தை திருமணத்தை கூட ஒரு வகையில மறைமுகமாக நியாயப்படுத்தக்கூடியவராக நம்முடைய ஆளுநர் அவர்கள் இருக்கிறார்கள். நான் கூட சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அது ஒரு ஆக்சிடென்ட். இங்க பலருக்கும் அந்த வயசுல அப்படித்தான் நடந்திருக்கும். இப்ப திருமணினுடைய பெண்ணினுடைய திருமண வயது என்ன, ஆணினுடைய திருமண வயது என்ன என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. நம்ம எல்லாரும் ஏத்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் அறிவியல்.
இல்ல மதுக்கூர், ஆமா, இப்ப வள்ளலாரே எடுத்துக்கங்களேன்.
அது மட்டும் இல்லைங்க, ஒன்னொன்னையும் தலை
வள்ளலார் சனாதனத்துக்கு எதிராக பேசினாரா? அவரு வள்ளலாரை ஆளுநர் RN ரவி, இல்ல ஒரே நிமிஷம் இருங்க, ஆளுநர் RN Ravi வள்ளலாரை ஒரு சனாதனவாதின்னு சொல்றாரு, நீங்க சனாதனவாதி இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்றப்போ, வள்ளுவரும் அவரே தான் சொல்றாரு அப்படின்றப்போ அவங்க அதனுடைய நிலைப்பாட்டில் இருந்தாங்களா?
மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். இல்ல இல்ல
வள்ளலார் ஒரு சனாதன எதிர்ப்பை முன்வைத்தாரா?
இல்ல, மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன வள்ளலார் என்ன நீங்க சொல்றீங்கல்ல, இதை இவருக்கு நம்புகிற அல்லது இவர் ஆளுநரை விட்டுருவான், RSS நம்புகிற மனு அநீதி என்ன சொல்லுகிறது? விவசாயம் ஒரு பாதகர தொழில் என்று சொல்லுகிறது. ஆனா எங்க ஐயா வள்ளுவன் என்ன சொல்றான்?
உழவுண்டு உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுது உண்டு பின் செல்வார். இவங்க பாருங்க, இப்ப கும்பமேளா நடந்துகிட்டு இருக்கு. துறவிகளுக்கு தான் இவங்க மரபுல முன்னுரிமை. ஆனா வள்ளுவர் என்ன சொல்றான்னா, விவசாயினுடைய கை மடங்கினால்தான் துறவிகள் கூட சாப்பிட முடியும்.
இல்ல மதுக்கூர், நான் கேட்கறது வள்ளலாரோ அல்லது ஐயா வைகுண்டரோ இவங்க எல்லாருமே சனாதனத்திற்கு எதிராக பேசினாங்கன்னு நம்மளால சொல்ல முடியுமா? இப்ப சித்தர் மரபு இருக்கு, நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புப்பம் சாத்தினீர், நட்டகல்லு பேசும் சுட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில்ன்றாரு.
1000 முறை சித்தர்கள்.
ஆனா இதை நீங்க முற்போக்குவாதிகள் பேசிட்டு கடைசியா என்ன சொல்றீங்க?
நீங்க
அவரு சைவத்துக்கு ஆதரவா தானே பேசுறாங்க சித்தர்கள்.
இல்ல இல்ல நீங்க இவங்க சொன்னீங்க இல்லையா, வைகுண்ட சாமிகள் ஒரு சிவன் சிலையை வைத்த பொழுது, இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நீங்க கேட்டீங்க இல்லையா, அவங்க எல்லாம் சனாதனவாதிகள் தானே.
இல்ல நான் கேட்கறது இல்ல மதுக்கூர், நான் கேட்கறது வள்ளலார் சனாதனத்துக்கு எதிராக பேசினாரா?
இல்ல நான் சொல்றேன், மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும் என்பது சனாதனத்துக்கு எதிரானது இல்லையா?
ஆதரிச்சு பேசினாரா சொல்லுங்க? எந்த
இல்ல அதுதான் கேட்கிறேன்.
ஜாதி மத சடக்குன்னு
வார்த்தையை சொல்லுங்க.
அது ஒரு புதிய
சொல்லலையா?
நீங்க சொல்லுங்க.
தத்துவமா இருக்கலாம்.
ஜாதியை
இல்ல அது ஒரு புதிய
இல்ல இல்ல, நீங்க
நியாயப்படுத்தினாரா?
தத்துவமா இருக்கலாம்.
புதுசா ஒரு வியாக்கியானம் கொடுக்குறீங்களே
வர்ணாசிரமத்தை பேசினாரா? ஏன் சிதம்பரம் போட்டியா
இல்ல ஒரு நிமிஷம் பிரகாஷ், நான் பேசுறேன்.
ரீகன், நீங்க ஒரு வியாக்கியானம் கொடுக்குறீங்களே, வள்ளலார் எங்க சனாதனத்தை
வடலூர்ல ஒரு புத்த சிதம்பரத்தை வள்ளலார் உருவாக்கினார்?
ஒரு
ஒன்னே ஒண்ணு நான்
ஆதரிச்சு
பிரகாஷ், நான்
சொல்றேங்க ஐயா,
பேசினார்?
வரேன்.
வைகுண்டர் சொன்னீங்க இல்லையா, அவர் ஒரு சிவன் கோயிலை உருவாக்க முயன்ற பொழுது நீங்கள் சூத்திரர் வைக்கவில் சொன்ன பொழுது இது ஈழ சிவன், ஈழவ மக்களினுடைய சிவன் என்று வைகுண்டசாமி சொன்னாரா இல்லையா? அவர் ஒரு பொது கிணறு வச்சாரா இல்லையா? நீங்க வந்துங்க இந்த ஆளுநர் வந்துங்க அவர் வேலையை மட்டும் பார்க்கணுங்க. நீட் தேர்வு சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றினா அதை ஒன்றிய அரசுக்கு அனுப்புங்க, அதான் உங்க வேலை. எழுதி கொடுத்ததை படிங்க. அதை விட்டுட்டு சட்டமன்றத்துல தன்னை சுற்றியே எதையாவது அண்ணாமலை பேசுறாருன்னா அதுக்கு திமுக அரசியல் ரீதியா பதில் சொல்லலாம். ஆனா நீங்க ஆளுநர் மாளிகையில உட்கார்ந்துகிட்டு ஆளுநர் வேலையை பார்க்கணுமே தவிர பாஜகவினுடைய மாநில
பேசலாம் மதுக்கூர்.